அது அடுத்த உங்கள் பேரம்பேத்தியினுடைய சேவிங் அக்கௌண்டாக போய் சேரும். சார் அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் தானே சார் எடுக்கலாம். அன்றைக்கி எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா தேவைப்படுது, ரெண்டாயிரம் ரூபா தேவைப்படுது, ஐயாயிரம் ரூபா தேவைப்படுதுன்னு அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் ஏடிஎம் விட்டால் பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுவோம். பணமே இல்லை, எப்படி ஏடிஎம் கார்டை விட்டு பணம் எடுக்க முடியும்? அந்த பணம் என்ற ஒரு ஸ்டோரேஜ் இருக்கு இல்லையா, அதை எப்படி ஸ்டோர் பண்ண முடியும்? நம்ம அப்பாவோ தாத்தாவோ அவர்கள் காலத்துல புண்ணியம் பண்ணி இருக்கிறார்கள். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டோரே ஆகி போய் நிற்கும். அந்த புண்ணியம் இந்த பிறவியில் உங்களுக்கு பணமாக, காசாக, இடமாக, வீடாக வந்து நிற்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அப்போது அவர்கள் பாவத்தை செய்திருக்கிறார்கள். நீங்களும் முன்பிறவியில பாவத்தை செய்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் இந்த பிறவியில் அவங்க வயசுல அவங்க வாசல வந்து பிறந்து பானையில ஒண்ணும் இல்லாம பணம் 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 பணம்னு வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருப்போம். முடியும் வரை அதுவும் நம்ம விடாது, நாமும் அதை விட மாட்டோம். எப்படி இருக்கு வாழ்க்கை? தெரியுதா இல்லையா உங்களுக்கு? வாழ்க்கைங்கிறது ஒரு தடவை தீர்மானிப்பதல்ல. இந்த உலகம் நம்மை பல வகையில சோதிக்கிறது. இந்த பல வகை சோதனையிலிருந்து நாம் தப்பிப்பதற்கும் சோதனையே இல்லாமல் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. காலத்தின் கட்டாயத்தால் நீங்கள் எதை செய்தாலும் அதை சரியாக செய்யுங்கள். தொடர்ந்து மக்கள் போட்டுட்டே இருக்காங்க. ஆறுமுகம் தென்காசி, தொழில் செய்யலாமா ஐயான்னு. நீங்க ராசி நட்சத்திரத்தை பதிவிடுங்க ஐயா. அண்ணா வணக்கம். நான் கார் ஓட்டி போகும்போது நாயே நல்லாவே குறைக்க வந்து விழுந்துச்சு, அதனால் ஒன்றும் இல்லை. <laughs> இப்போ நம்ம வந்து கார் ஓட்டிட்டு போகிறோம், நாய் வந்து குறுக்கே விழுந்துருது. இது நிறைய இடங்களில் நடக்கும். இப்போ நமக்கு நாய் வந்து குறுக்கே விழுகிற போது ஒரு விஷயம் நம்ம யோசிப்போம், அடடா இப்படி நடந்து போச்சே. நாம் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வங்கள், பெண் தெய்வங்கள் நாயின் ரூபத்திலேயோ பூனை ரூபத்திலேயோ வந்து நம்மளை தடுக்கும், நிறுத்தும், தன் உயிரை கொடுத்து தன்னை காப்பாற்றும். நம்ம அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அதை விட்டு லேட் பண்ணி போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய ஆபத்தை தடை செய்கிறது, அவ்வளோதான். பயப்பட வேண்டியதில்லை இல்லையா? வாழ்த்துக்கள். நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? ஒவ்வொருத்தரும் பிரச்சனையோடு தானே வாழ்கிறோம். பிரச்சனையை கடந்து போகிறதுக்கு என்ன சார் விஷயம்? நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க என்கிட்ட, என் ஊரில் நான் போய் கோவில்களில் மரங்களை நடுகிற போது கூட நிறைய பேர் சொன்னாங்கன்னு எனக்கு தகவல் வந்துச்சு. என்ன நிறைய பணம் வச்சிருக்காரோ, நிறைய செலவு பண்ணுறாரோ, நிறைய நேர்த்திக்கடை வச்சிருக்காரோ, நாம் கஷ்டப்பட்டு நீங்கள் கொடுக்குற ஜோதிட காசில் அதில் பத்து ரூபா அஞ்சு ரூபாய் சேர்த்து கொண்டு போய் அந்த வேலையை நம்ம செய்கிறோம்.
இது எதற்காக செய்கிறோம்? வள்ளி ஜோதிடம் ட்ரஸ்ட், ட்ரஸ்ட்னே வச்சு அதை செய்கிறோம். நீங்கள் யாராக இருந்தாலும் எங்களுக்கு அந்த ட்ரஸ்ட்டுக்கு உதவி பண்ணலாம். உங்கள் பேரில் மரங்கள் நடலாம். அந்த மரம் நம்மளை மனிதனாக்கும், நம் சந்ததியை வாழ வைக்கும் சார். எப்படி சார் அது? தான தர்மம் பண்ணுறோம், அது ஒரு நாள் பண்ணிட்டு போயிடுவோம். மரங்களை நடுவதனால் ஆண்டாண்டு காலம் நாம் தானம் செய்து கொண்டிருக்கிறோம். இதுதாங்க உண்மை. மரத்தை நட்டு பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் அது காய்க்குது, பூக்குது, பழங்களை தருது. அந்த பழங்களை நூற்றுக்கணக்கான குருவிகள் வந்து சாப்பிடுது இல்லையா? ஆயிரக்கணக்கான குருவிகள் வந்து சாப்பிடுது. இந்த குருவிகள் எல்லாம் சாப்பிட சாப்பிட நாம் வைத்த மரம் வளர்ந்து விருட்சமாக நிற்க, அவர்களுக்கெல்லாம் தான தர்மங்கள் நாம் பண்ணிக்கொண்டே இருக்க, நம் தலைமுறைக்கு நம்மளுக்குன்னு ஒரு தொகை அந்த ஸ்டோரேஜாக நிற்குது. அந்த ஸ்டோரேஜினுடைய பணம் உங்கள் சந்ததிகளை வாழ வைக்கிறது, உங்களை வாழ வைக்கிறது. போதுமா சார்? இப்போ மர நடுவில் இவ்வளோ விஷயம் இருக்கா? நம்ம ஏன் கொண்டு கோயிலில் வைக்கணும், நம்ம ஏன் ரோட்டில் வைக்கணும்னு நினைக்காதீங்க. மரம் நடுவது மழை தருவதற்கு மட்டுமல்ல, மரம் நடுவது நிறைய ஆக்சிஜனை தருது, சுத்தப்படுத்து. அது ஒரு பொது சேவை மட்டும், எல்லாருக்கும் உதவி பண்றோம், அது பொது சேவை தானே. அது மட்டும் அல்ல, உங்களுடைய பொருளாதாரத்தை வாழ்வாதாரத்தை தீர்மானிப்பது சார் மழை. அது உங்களுடைய வாரிசுகள் நல்லா இருக்கும். ஐயா ஆறுமுகம் தென்காசி, புதிய தொழில் துவங்கலாமா? நான் தான் நான் சொல்லியிருக்கேன். பூச நட்சத்திரம் கடகராசி சொல்லியிருக்கீங்க. கடகத்திற்கு கடுமையான காலகட்டம் நின்றுச்சு. தாராளமாக நீங்கள் புதிய தொழில்.